varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளை, இப்பொழுது இன்று இரவோட இரவாகவே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக ஆக்கி தருவதற்காக தான் இந்த வராகியம்மா இப்பொழுது உன்னை பார்க்க வந்தேன். இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த இறுதி வாய்ப்பை விடாமல் இறுக பற்றிக்கொள். உன் கஷ்டத்திற்கெல்லாம் கடைசி இரவாக தான் இப்பொழுது இந்த இரவு வேளை இருக்கப் போகிறது. நாளையிலிருந்து உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கை சந்தோஷமாய் மாறும்படியும் இந்த வராகியம்மா அற்புதம் செய்ய போகிறேன். இனிமேல் நீ எதற்காகவும் யாரையும் சார்ந்து இருக்காமல், யாரையும் எதிர்பார்க்காமல் உனக்கு நீயே சம்பாதித்து கொண்டு தைரியத்தோட தலை நிமிர்ந்து தன்மானத்தோட வாழ வேண்டும். ஆண்கள் சம்பாதிப்பது முக்கியம் என்றாலும் கூட இந்த கலியுக காலத்தில், நவநாகரிக காலத்தில் பெண்களுடைய சம்பாத்தியம்தான் அவர்களுக்கு தைரியத்தையும் பாதுகாப்பையும் ஏன் மரியாதையுமே கூட பெற்று தருகிறது. ஒரு பெண் சம்பாதிக்கிறாள் என்றால் அவளுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் சம்பாதிக்காமல் வீட்டை பார்த்து கொள்ளக்கூடிய பெண்ணுக்கு கிடைக்கும் மரியாதையும் வேறுபடுகிறது என்பதை நான் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சம்பாதிக்கும் பெண்களுக்கு எந்த அளவுக்கு துணிவும் தைரியமும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு இந்த சமூகம் மரியாதையும் கொடுத்து அவர்களை மதிப்பாக பார்க்கிறது. இதுவே வீட்டில் இருக்கக்கூடிய பெண் எவ்வளவு வேலைகள் செய்தாலும், என்னதான் குடும்பத்தை போற்றி பாதுகாத்தாலும், ஓடி ஓடி வேலைகள் செய்தாலும் அவளை சாதாரணமாய் சும்மா இருக்கிறாய் என நினைக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் உன் விருப்பு வெறுப்புகள் என எல்லாவற்றையும் நீயே சரி செய்யவும் சமாளிக்கவும் கற்றுக்கொள். ஒரு பெண்ணுக்கு எப்படி சம்பாத்தியம் முக்கியமோ அதே போல சம்மதமும் முக்கியம். எந்த விஷயமுமே உனக்கு பிடித்தால் மட்டும் செய். பிடிக்காத விஷயங்களையும் பிடிக்காத செயல்களையும் பிடிக்காத மனிதர்களையுமே கூட உன் வாழ்வில் உன்னுடன் வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. யாராவது கஷ்டப்படும் போது ஓடிப்போய் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக பேசக்கூடிய பிள்ளைகளாக நீ இருப்பதால் தான் உனக்கான புண்ணியமாய் உனக்கான அற்புதமான வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கிறேன். யாராவது மனசு கஷ்டப்பட்டாலோ கண் கலங்கி அழுதாலோ வருத்தப்பட்டாலோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஐயோ பாவம் என வருத்தப்படுகிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையே இப்போது வருத்தமான சூழ்நிலையில் இருக்கிறது என எனக்கு தெரியும். வருந்தாதே என் செல்லமே, இந்த சூழ்நிலையை எல்லாம் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
எப்பொழுதுமே உனக்கு மேலே இருப்பவர்களை மட்டுமே பார்த்து ஏங்காமல் உனக்கு கீழே உன்னை விட கஷ்டப்படுபவர்களையும் பார்த்து உன் மனசுக்கு நீ தைரியம் சொல்லிக்கொள். எதை செய்தாலும் பெருமைக்காக ஆடம்பரமாக அனாவசியமாக செய்வதை விட்டுவிட்டு மன நிறைவோட எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு உனக்கு பிடிச்சதை நீ செய்தால் போதும். அதுவே தானாக உனக்கான பெருமையை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை மட்டும்தான் உன்னுடையது, பக்தி மட்டும்தான் உன்னுடையது. உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை தரப்போவது என்னுடைய பொறுப்பு. உன் திறமைக்கான வளர்ச்சியையும் உன்னுடைய உழைப்புக்கேற்ற முன்னேற்றத்தையும் இந்த வராகி அம்மா உன் வாழ்வில் கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய அன்பு எப்படி ஒளிவு மறைவில்லாமல் உண்மையானதாக இருக்கிறதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நான் நிச்சயம் உனக்கான ஒளிவட்டத்தை, பிரகாசத்தை, ஜொலி ஜொலிப்பை உன் வாழ்க்கையில் கொடுத்தே தீருவேன். நீ இந்த அளவுக்கு நேர்மையோட இருப்பதால் தான் யாருக்கும் தலை வணங்காம தைரியமாக நீ நினைச்ச காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கிறாய். மொத்தத்தில் சிறந்த மனிதனாக வாழக்கூடிய உனக்கு இந்த வராகி அம்மாவின் துணை எப்போதும் இருக்கும். அடுத்தவர்கள் உன்னை மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்பதைத்தான். நீ போகும் பாதை சரியாக இருக்கும்படியும் நீ போற விஷயம் உனக்கு வெற்றியை தரும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். எப்போது பார்த்தாலும் வாழ்க்கையை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காமல், வாழ்க்கை என்ன இவ்வளவு துன்பமும் பிரச்சனைகளும் உள்ளதாக இருக்குதே என கலங்காமல் வாழ்க்கையை அப்படியே எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஒருவேளை அப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது, ஒருவேளை இப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வதென எதற்கெடுத்தாலும் தயங்கி தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என துணிந்து நீ முயற்சி செய்யும் போதுதானே தோல்வியை தாண்டி வெற்றியை உன்னால் பெற முடியும். உன்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய பக்குவத்துக்கும் உன்னுடைய புத்திக்கும் உன்னுடைய நல்ல மனசுக்கும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில நல்ல வாய்ப்பை நான் கொடுத்திருக்கிறேன். யாருமே உனக்காக இல்லை என ஒருபோதும் வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை கண்டிப்பாக உண்மையானவர்கள் உன்னை தேடி வருவார்கள். போலியான பொய்யான மனிதர்கள்தான் உன்னை விட்டு விலகுவார்கள். அடுத்தவர்கள் செய்யும் துரோகங்களை கூட நீ பேசாமல் பொறுத்து கொள்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீயும் பொறுமையோட பொறுத்து போவதால் உன்னை நல்லவன் என சொல்கிற இந்த உலகம் எப்போது நீ எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாலும் உடனே உன்னை கெட்டவன் என சொல்லி விடுவார்கள் என் செல்லமே.
கொஞ்சம் கவனமாகவே உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. கூடிய விரைவில் உன் வாழ்வில் ஒரு அற்புதமான மாற்றத்தை நான் நடத்தி காட்டுகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடந்து இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும்படி செய்ய போகிறேன். இந்த உலகத்தில் நன்றாக வாழணும்னு ஆசைப்படுகிறவனுக்கும் வாழ்க்கையை அனுசரித்து வாழ தெரிந்தவனுக்கும் அழகான வாழ்க்கையை அமைவது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்ளாமல் அசால்ட்டாகவும் அசாத்தியமாகவும் எதையுமே சரியாக செய்யாதவர்களாகவும் எதுக்கும் பொறுத்து போகாமல் பொறுமையாக இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்து அதை சரியாக வாழத் தெரியாமல் வீணாக்குபவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும் என்ற புரிதலோட விட்டு கொடுத்து அனுசரித்து போகும் நல்ல மனநிலையோட இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை இதற்கு மேலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். உன் வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் வந்து விட்டேன். யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் செய்தாலும் அது சரியென உன் மனதிற்கு பட்டால் அதை திருத்திக்கொள். வேண்டுமென்றே தவறாக உன்னை குறை சொல்கிறார்கள் என நினைத்தால் சிரித்து கொண்டே கடந்து போய்விடு. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்தவுடனே அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு நல்லது. அப்படி இல்லாமல் அவர்கள் தவறானவர்கள் என தெரிந்தும் நீ அவர்களிடம் பழகிக்கொண்டே இருந்தால் அது உன்னுடைய தரத்தையும் தாழ்த்திவிடும். உன்னையும் அப்படிப்பட்ட கெட்ட குணம் இறுக்கமாக பிடித்து கொள்ளும். நல்லவர்களோடு பழகு, கெட்டவர்களோடும் கெட்ட குணம் உள்ளவர்களோடும் விலகி நின்றுவிடு என் செல்லமே. கலங்கி போன நீரும் குழம்பி போன மனசும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். நீ கவலைப்படாதே. இன்று இரவோடு இரவாகவே உன் குழப்பமான மனநிலையை சரி செய்து உன்னை தெளிவான ஆளாக, வெற்றி பெறக்கூடிய ஆளாக நான் மாற்றி காட்டுவேன். இனிமேல் நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் புன்னகை பூத்த முகம்தான் இந்த வராகி அம்மாவுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். நீ ஒருபோதும் வாடிப்போன முகத்தோடு இருக்காதே. கூடிய விரைவில் உன் மனம் மகிழக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தருவேன். அதுவும் வெகு விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கும் என் செல்லமே. அலையில் மிதக்கக்கூடிய சாதாரண இலையாகவும் குப்பையாகவும் நீ இருக்கக்கூடாது. சீறி ஓங்கி உன்னை பாய்ந்து வரும் அலை போல நீ எல்லாவற்றையும் எதிர்த்து கொண்டு வாழ்ந்து காட்டு.